லைவ்ல மாகாப்பாவோட இன்டர்வியூ நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பவித்ராவை தான் கூப்பிடுறாங்க. பவித்ரா வந்து பயந்துட்டாங்க, என்னடா இது மிட்வீக் எவிக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பை சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை இது மிட்வீக் எவிக்ஷன்லாம் இல்லை, சும்மா இப்போ இன்டர்வியூக்கு தான் உன்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஹாப்பியாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு முதல்ல நிறைய மக்கள் வச்சு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் மாகாப்பா கேட்குறாரு. ஒன்று ஒன்றா கேட்குறாரு, ஏன் அவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, ஆனால் ஒரு சாம்பார் கொட்டினா கூட இவ்வளோ கோவப்பட்டுடுறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஏதோ குழந்தை பிறந்திருக்கு போல இருக்குது. அவங்க வந்து பவித்ராக்கு விஷயம் சொல்ல சொல்லியிருக்காங்களாம். அப்போ பவித்ரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எனக்கு வந்து ஓசிடி இருக்குது, எனக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கணும், சாப்பிட்டா அந்த இடத்துல ஒன்று சிந்துச்சுன்னா உடனே தொடச்சிடணும், துணியெல்லாம் மடித்து வச்சிடணும், பெட்டு க்ளீனாக இருக்கணும், இல்லைன்னா எனக்கு பிடிக்காது, இங்கே இந்த மைக்கு கூட கோணலாக இருக்குது, ஸோ எனக்கு எல்லாமே நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கேட்குறாங்க, உங்களுக்கு இப்போ எடிட்ஸ் மாதிரி போடணும்னா எந்த மாதிரி எடிட்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு மாகாப்பா. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாலே பாட்டு போடணும், அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் பண்ண அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறதையும் துடைக்கிறதையும் வச்சா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு மாகாப்பா கிண்டல் அடிக்கிறாரு. உடனே இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் காலையில் மார்னிங் டான்ஸ் ஆடுறது, டாஸ்க் பண்ணது, ஒன்று ஒன்றா பண்ணதை வச்சு நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மலைச்சாரல் மாதிரி அங்கங்கே தூவி எடுத்து எனக்கு எடிட்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இது வரைக்கும் நல்லா தான் போச்சு. அப்புறமா சொல்கிறாங்க, நான் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கிறேன், உனக்கு இது செட்டே ஆகாதுன்னு எல்லோரும் சொன்னாங்க. அப்புறம் நான் ரொம்ப என்ன மாதிரி பாவமே இல்லை, ஐயோ அப்பா சாமி என்னால் முடியல, இது ஒன்று தான் அந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை, அந்த பொண்ணு நான் நம்ம நல்லவங்கங்கிறத அடுத்தவங்க சொல்லணும், நம்ம நல்லவங்கங்கிறத நம்மளே சொல்லக்கூடாது. இப்போ அந்த பொண்ணு சும்மாவே இருந்தால் கூட யாருமே சொல்ல எந்த பிரச்சனையுமே சொல்ல மாட்டாங்க. நான் நல்லவா நல்லவன்னு திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் நமக்கு எரிச்சலாக இருக்குது. ஸோ அதை அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு வெளியிலையும் இந்த மாதிரி மக்களை எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி இப்படி பாவமான கேரக்டராக இருந்தால் எல்லோரும் ஏறி மிதிக்கிறாங்க, அப்படி பண்ணாதீங்க, யாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அழுறாங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் வேறு, ஏன்டா செல்லத்தை அழ வைக்கிறீங்கன்னு அவங்களாவே அவங்கள அழுதுக்கிறாங்க. அவங்கள யாருமே அழ வைக்கவே இல்லை, அவங்களாவே அவங்கள பாவம்னு சொல்கிறாங்க, அவங்களாவே அவங்கள எல்லோரும் ஏறி மிதிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே அவங்கள சொன்னாங்களா, நீ பிக் பாஸுக்கு அந்த மாதிரி கேமுக்கெலாம் நீ செட்டே ஆக மாட்டே, நீ சண்டையே போட மாட்டே அப்படி இப்படிலாம் சொன்னாங்களாம். அப்புறம் இப்போ மாகாப்பா ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, இந்த அஞ்சு பேர்த்தில் நீங்கள் யாரை போட்டியாக நினைக்கிறீங்கன்னு. எவ்வளோ கேட்டும் வாயிலேருந்து ஆன்சர் வரவே இல்லை. எனக்கு அஞ்சு பேர் ஈக்குவல் தான், நான் ஒருத்தரை மேலே ஒருத்தரை கீழே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே பழைய கதையவே பாடுறாங்க. இப்போ என்கிட்ட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், ஏன் உங்களுக்கு பவித்ராவை பிடிக்கலையா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரே ஆன்சர் இதுதான். எனக்கு எப்போவுமே வந்து இந்த பிக் பாஸில் உள்ள எல்லா சீசன்லேயுமே ஹீரோஸை பிடிக்கும், வில்லன்ஸை பிடிக்கும். வில்லன் மேலே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஹீரோ மேலேயும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ரொம்ப நல்லவன் நான் ரொம்ப நல்லவன் நடிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லா சீசன்லேயும் எனக்கு இந்த நடிக்கிறவங்கள மட்டும்தான் எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த ரீசனால தான் அவங்களுக்கு நான் அப்படி போடுறேன். நீங்களே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அவங்க நல்ல பொண்ணுன்னு உங்களுக்கே புரியும். Thanks.